ஹாய் மக்களே, welcome to Vijay Kasthu official. நம்ம சேனல் நியூவாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் திருவிழா தாங்க. மாவிளக்கு கம்பத்தாட்டம் எல்லாம் இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் திருவிழா அப்போ காலையில் மாவிளக்கப்போ நாங்கள் எடுத்தது. காலையில் மூணு மணிக்கே வந்து ரெடி ஆகிட்டோம் நாங்கள். அங்கேருந்து எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும் கோயில். எல்லாரையும் மத்தாள் அடித்து ஒவ்வொருத்தவங்களும் வீட்டிலேருந்து மத்தாள் அடித்து கூட்டிகிட்டு வருவாங்க மக்களே. பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மூணு மணிக்கே கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணிக்கு கிளம்பிட்டோங்க. மூணு மணிக்கு கிளம்பி கரெக்டாக நாலு நாலரைக்கெலாம் வந்துட்டாங்க கூப்பிட்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்து வீடு. நாங்கள் மூணு பேர் நாங்கள் எடுத்தது, ஒரு அக்காங்க ரெண்டு பேர் நாங்கள் எல்லாம் எடுத்தோம். ஸோ இங்கேருந்தே ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் கிளம்பிருந்துச்சு பக்கத்தில் பக்கத்தில். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கோயில். கோயில் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வர்றவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தராக வீடு வீடாக அழைச்சிட்டு தான் வருவாங்க. மத்தாளத்தை கொட்டி தெருக்குள்ளே போக மாட்டாங்க, ரோட்லேயே நின்று கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி தான் நாங்களும் போனோம். எல்லாம் நிறைய பேர் அழகழகாக ஜோடிச்சு எடுத்துருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பூத்தோரணம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். வந்து உள்ள கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூத்தோரணம் கட்டி பட்டாசு இது வந்து எரிஞ்சிட்டு வெடிக்கும். வெடிச்சதுக்கப்புறம் தான் எங்களை உள்ளே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் சாமி கிடாய் வச்சுருப்பாங்க. உத்தரவு கேட்டு சாமி கிடாய் வெட்டினதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க எங்களையெல்லாம். பாருங்கள், இப்போ இது வெடிச்ச வெடிச்சிருச்சு. வெடிச்சதுக்கப்புறம் இப்போ சாமி உத்தரவு கேட்டு கிடா வெட்டிட்டாங்க. கெடா வெட்டினதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளே போவோம். ச இன்னும் உள்ளே போகல, நாங்கள் வெளியே தான் போயிட்டுருக்கோம். அந்த தோரணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் சாமிகிட்ட நடக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து உள்ளே போகிற கெடா வந்து உத்தரவு கேட்டு அப்புறம் தான் வெட்டுவாங்க எங்களுக்கு. அழகழகாக எல்லாருமே ஜோடிச்சு எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் தலையில் வைக்கிற ப்ரெஸ்டீஜ் பார்த்துட்டு இப்படி எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகழகாக ஜோடிச்சு எடுத்துட்டு வராங்க. அந்த பிங்க் கலர் சேரை பாருங்கள், அதுதான் நான். கூட எங்கள் அக்கா பக்கத்து வீட்டுக்கார அக்கா எல்லாருமே வந்தாங்க. இந்த குட்டி பாப்பாவை எடுக்க சொன்னால் அங்கேருந்தே எடுறி அப்படின்னா இருட்டில் சரியாக தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பந்தம் தான் பிடிச்சிட்டு வருவாங்க. வர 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 விடிஞ்சிருச்சு. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாமி உத்தரவு கேட்குறாங்க. அதுக்கோசரம் தான் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு நிற்கிறோம். அது சாமி த ஆடு தலை குலுக்குச்சுன்னா அதுக்கப்புறம் தான் உள்ளே விடுவாங்க எங்களை. தலை குலுக்கி அந்த ஆடை வெட்டினதுக்கப்புறம் சாமி உத்தரவுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணி நிற்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருந்தாங்கன்னு. ஃபஸ்ட்டு வருஷம் நான் இப்போ தான் மாவிளக்கு எடுக்கிறேன். எங்கள் அம்மாலாம் எடுத்திருந்தாங்க. ஆனால் நான் வந்து எடுக்கிறது தான் ஃபஸ்ட்டு வருஷம். மூணு வருஷம் தொடர்ந்து எடுக்கணும். ஸோ இப்போ எல்லாத்தையும் பார்த்தாலே நெக்ஸ்ட் வருஷம் வானா போசியில் வச்சு தலையில் வச்சு நானும் தூக்கிட்டு வருவேன். சாமி தலை குலுக்கிருச்சுங்க. அங்கே பாரு ஆடு வெட்டியிருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டினான்னு மறைச்சி நிற்கிறாரு பாருங்க. அந்த இடத்துல தான் சாமி தலை குலுக்கி வெட்டினாங்க. ஸோ வந்து தலையில் வச்சிருந்த எல்லாருமே வந்து மாவிளக்கை கீழே இறக்கிட்டாங்க. ஏன்னா மேலே தோரணத்துலையும் அந்த லைட் தோரணத்துலையும் அப்புறம் அந்த மேலே பந்தல்லையும் படங்காட்டி எல்லாம் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இறக்கிட்டு வர சொல்லி மைக்கில் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க.
முளைப்பாரி கொண்டு வரவங்களும் கொண்டு வந்திருந்தாங்க நிறைய பேர். ஸோ இப்படி தாங்க போச்சு அன்றைக்கி டே. காலைல மூணு மணிக்கே எழுந்திரிச்சு வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போய் வீட்டில் எல்லாம் இட்லி சுட்டு உரம்பரைக்கெலாம் கொடுத்துட்டு மதியம் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில் இருக்குது, அங்கேருந்து தான் அலகு குத்தி வருவாங்க அலகு குத்துறவங்கலாம். அதையுமே நான் வந்து சரியாக வீடியோ எடுக்கல, எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என் ஹஸ்பண்ட் சொன்னார், வேண்டாம் எடுக்க வேணாம், பர்டிகுலராக அவங்க மட்டும் தெரியிற மாதிரி இருக்கும் வீடியோவில், சப்போஸ் எதுக்கு என்ன வீடியோவில் காட்டினீங்கன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து அதை எடிட் பண்ணவே இல்லை. அதை வீடியோ எடுத்ததோடு அப்படியே விட்டுட்டேன். ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு பயம்தான். வந்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா புளி மாவு ஒன்று வச்சுருப்போம், ரெண்டு மாவு அப்புறம் ஒன்று புளி மாவுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க, அதை மட்டும் எடுத்துக்குவாங்க. அது அரை மூடி தேங்காய், ரெண்டு பழம், ஊதுபத்தி கற்பூரம் எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் வச்சு தான் கொண்டு வருவோம். எடுத்துகிட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி பூ எல்லாம் கொடுத்துட்டு விபூதி கொடுத்து நமக்கு நம்மளை அனுப்பிச்சிருவாங்க. அவ்வளோதான். இன்னும் எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பால் குடம், தீர்த்த குடம், அப்புறம் அக்னி சட்டி பதினோரு மணிக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து நான் சரியாக போ வேண்டாம் எடுத்துகிட்டு விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா ஈவினிங் கம்பம் பிடுங்க போகிறதுனால இன்றைக்கி அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா எப்போவுமே ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வந்து கம்பம் பிடுங்க போகிற கடைசி நாள்ன்றதுனால ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ பாருங்கள் கொஞ்சம் பேர் தான் ஆடிட்டு இருக்காங்க. போக போக கம்பத்தை சுற்றி இடமே இருக்காது, அந்தளவுக்கு பசங்க பிள்ளைங்க எல்லாருமே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் லேட்டாக லேட்டாக இன்னும் சூப்பராக இருக்கும் நைட்டு. பட் பிள்ளைங்க நிறைய பேர் ஆடினதுனால அதையுமே நான் எடிட் பண்ண, பசங்க ஆடினது மட்டும் எடிட் பண்ணிட்டேன். வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நல்லது இருக்குங்களப்பா, ஜாலியாக இருக்குங்க கோயிலில். ஸோ உங்கள் ஊரில் இந்த மாதிரி திருவிழா நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் நியூவாக பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் கம்பத்தை சுற்றி ஆடுவாங்களான்னு சொல்லுங்கள். இந்த கம்பத்துக்கு ஒரு கதை இருக்குது, வே அது என்ன கதை அப்படின்னு வேணும்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வேணால் ஒரு நாள் சொல்கிறேன். கரூர் தாண்டினா அந்த பக்கம் இல்லைங்க பாருங்கள், சுற்றி சுற்றி இப்போ பசங்க ஜாஸ்தியாக வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு கம்மியாக தானே இருந்தாங்க. இதெல்லாம் குரூப்பாக எடுத்த சட்டை திருவிழாக்கோசர பசங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிடுங்க. இப்படி தாங்க எங்கள் ஊர் திருவிழா போச்சு. சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் இங்கே பாருங்கள் தாத்தாங்கெல்லாம் ஆடுறாங்க. ஸோ எல்லாருமே ஆடுவாங்க. அது ஒரு ஜாலியான ஒரு வைபாக தான் போச்சு அன்றைக்கி. மழை வராது ஒன்று தான் குறை, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது கஸ்தூரி விஜயகாந்த்.